ஹாய் ஹலோ வணக்கம். இது வந்து குழந்தை பிள்ளைகளுக்கான பம்பஸுகள், ஈரப்பப்பி பொருட்கள், சின்ன பிள்ளைகள் குழந்தைக்கான பொருட்கள் வைக்கிறதுக்கான ஒரு பர்ஸ் மாதிரி பின்னினான். இந்த ஃபுல் வீடியோ வந்து என் யூடியூப் சேனலில் இருக்குது. கீழுக்கு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் பின்னி பழகிறாக்கள் பார்த்து பின்னி பழகலாம். உள்ளுக்கு வந்து நான் இந்த சைட் ரெண்டு பொக்கெட், இஞ்சால ரெண்டு பொக்கெட் வச்சுக்கிறேன். அதில் கொழுவுறதுக்கு ரெண்டு பட்டன் இது மாதிரி வச்சுருக்கிறேன். பெரிய பொக்கெட்டுக்கு நீங்கள் வந்து பம்பஸ், ஈரப்பப்பி அதுகள் வைக்கலாம். சின்ன பொக்கெட்டுக்கு குட்டி குட்டி சாமான்கள் வைக்கலாம். இது வந்து பர்ஸின் பின்பக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப தடி.